குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. ஒவ்வொருவருடைய சுய ஜாதகத்தில் லக்னம்னு ஒன்று இருக்கும். இந்த லக்னத்துடைய பலம்தான் அவங்களுடைய விதியில் அவங்களோட வாழ்க்கையவே தீர்மானிக்கிறதா இருக்குது. அப்போது ஒருவருடைய ஆன்மாவாக லக்னமும், உடலாக ராசியும், உயிராக நட்சத்திரமும் தீர்மானிக்கப்படுகிறது. இதை மூன்றையும் கணக்கிட்டு தான் நம்மளுடைய விதியை முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. அப்போ இந்த ஆன்மகாரகனாக இருக்கக்கூடிய இந்த லக்னத்தில் ஒரு கிரகம் நின்று அதனுடைய பலன் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒரு விதிப்படி அது நடக்கும். ஐயோ, ராகு லக்னத்தில் இருக்குங்க, கேது லக்னத்தில் இருக்குங்க, சனி லக்னத்தில் இருக்குங்க, செவ்வாய் லக்னத்தில் இருக்குங்க. இந்த மாதிரி அசுப கிரகங்களெல்லாம் லக்னத்தில் இருந்தால் மனசில் ஒரு அச்சம் இருக்கும், அடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. அப்படியெல்லாம் அச்சப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைங்க. நம்மளுடைய விதியின் இந்த பிறப்பின் சில முக்கியமான காரகங்களை, நம்மளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காரியங்களை சொல்வதற்குத்தான் இந்த லக்னத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. எந்த காரணத்துக்காக பிறப்படுத்திருக்கோங்கிறத இந்த லக்னத்திலிருந்தும் இந்த லக்னத்திலோட தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களிலிருந்தும் நம்ம சிம்பிளாக பார்த்துக்கலாம். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு இருக்குன்னா முன்னோர்கள், அதாவது வந்து பிதா, பித்திருக்காரகன். பித்திருக்காரன்னா என்னங்க? நம்மளுடைய பிதா, தந்தை வழி, தந்தை வழியில் இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களை சொல்லக்கூடிய ஒரு கிரகம்தான் ராகு. அப்போ ராகு லக்னத்தில் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு ஏழாம் இடத்தில் கேது இருக்கும். ஒன்றில் ராகுன்னா ஏழில் கேது, ஏழில் ராகுன்னா ஒன்றில் கேது. சமசப்தமான நிலையில் தான் எப்பவுமே ராகு கேது இருக்கும். விதி எங்கே மனிதர்களுக்கு முழுமையாக செயல்பட ஆரம்பிக்குன்னா திருமணத்தில் தான். அதனால தான் சுய ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு இருந்தால் ஏழாம் இடத்தில் கலஸ்தரஸ்தானத்தில் கேது இருக்கும். இப்போ ஏழாம் இடத்துல கேதுங்க, திருமண தடைங்க, திருமண தோஷங்க, மணமக்கள் சேர்ந்து வாழ மாட்டாங்க அப்படின்னுலாம் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். அதே மாதிரி லக்னத்தில் கேது இருந்தால் என்ன அப்படின்னா இதே பலன்தான், கொஞ்சம் மாறும். சுய ஜாதகி ஜாதகன் அவங்களே வந்து திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஒரு துறவி போல் வாழுவாங்க. அதுதான் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூட்சமம். இப்படி ஒரு ஜாதகத்தில் ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா ராகு லக்னத்தில் இருக்குது, ஏழாம் இடத்துல கேது இருக்குது.
அப்போ லக்னாதிபதியுடைய அதனுடைய சுயத்தையும் அதனுடைய தன்மையும் அதனுடைய காரகத்தையும் ஆதிபத்தியத்தையுமே இந்த ராகு கெடுப்பார். ராகுன்னா ஒன்றுக்கு நூறுன்னு அர்த்தம். மல்டிபிள். நல்லதை நினைத்தாலும் நூறாக திருப்பி கொடுக்கும், கெட்டதை நினைத்தாலும் ராகு நூறாக திருப்பி கொடுக்கும். அதுதான் அதனுடைய தன்மை. அப்போ ராகு உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தால் நீங்கள் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு பொதுப்படையாக பார்த்துட்டு ஐயோ ராகு இருக்குதுங்க லக்னத்தில், ராகு இருக்குங்க லக் அதெல்லாம் கிடையாது. சுட்டி காட்டக்கூடிய விதியின் தன்மை அது. அப்போ இந்த பிறப்பில் நீங்கள் என்ன வந்து உங்களோட கடன் இருக்குது அப்படின்னா, பிறருக்கு நீங்கள் செய்யக்கூடிய கடன்கள், அந்நிய மொழி, அந்நிய நாட்டவர், அந்நிய மனிதர்கள், அந்நிய தேசம், இதில் எல்லாம் உங்களுக்கு வந்து விடுபட்டு போன விட்டு போன ஒரு முன் ஜென்மத்துடைய தன்மைகள் மிச்சம் மீதி இருக்கும். அதை நீங்கள் சரி பண்ணுவதற்கு தான் அந்த பிறப்படிக்கிறீங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். லக்னத்தில் ராகு இருப்பவர்கள் கண்ணை மூடிட்டு வெளிநாட்டுக்கு போகலாம். எந்த தொழிலுக்கு போனாலும் அவங்க வெற்றி பெறுவார்கள். தன் சொந்த தாய்மொழியில் இருப்பவர்களுடைய உதவியை விட அந்நிய மொழி பேசுபவர்களிடம் இவர்களுடைய பவர், இவர்களுடைய பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். அந்த தன்மையை அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு உயர்வை கொடுத்தே தீரும். அப்படிப்பட்ட தன்மையை வந்து உணர்த்துவது தான் இது. அப்போ படிக்கிறப்பவே என்ன பண்ணணும்? மல்டி லாங்குவேஜ், அடுத்த மாநிலத்தில் போய் படிக்கிறது, வெளிநாடு படிப்புக்கான திட்டம் போடுறது. குழந்தை படிக்குதுங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஹாஸ்டலில் படிக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு குழந்தைக்கு நல்ல விஷயத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்தித்தான் நீங்கள் வந்து வாழ்க்கையின் மூலமாக கற்றுக் கொடுக்கணும். பேச்சில் இல்லை, பேச்சு ஒன்றா இருக்கும், செயல் ஒன்றா இருக்கும். இப்படிப்பட்ட பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த குழந்தை மேலும் பிரச்சனை உள்ள குழந்தையாக தான் மாறும். ஏடிஹெச்டின்னு சொல்கிறாங்க இல்லைங்க, அதிக குறும்பு, பிடிவாதம், முன்கோபம். லக்னத்தில் ராகு இருந்தால் அந்த குழந்தைகளோட ஆக்டிவிட்டி அப்படி தான் இருக்கும். ஸ்கூலில் போனால் வந்து ரிப்போர்ட்டாக இருக்கும், வீட்டில் வந்தால் சொந்தக்காரங்கள்ட்ட ஏகப்பட்ட உங்கள் குழந்தை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வராதிம்பாங்க. இப்படிப்பட்ட குழந்தைகள்லாம் இருக்கும். ஆனால் அந்த குழந்தை வளர வளர அதனுடைய தன்மையில் நீங்கள் எப்படி உங்களுடைய பாசிட்டிவிட்டியான நல்ல எண்ணங்களை வைத்து அந்த குழந்தையை வளர்க்குறீங்களோ அந்த குழந்தை அப்படி வளர்ந்துடும். அப்போ உங்கள் செயலில் தான் அது இருக்கணும். பெற்றோர்கள் செயலில் தான் அந்த குழந்தை அவங்க செயலை பார்த்து தான் அது வளரும். ஏ அதை பண்ணாத, இதை பண்ணாத, இப்படி பண்ணாத, அப்படி பண்ணாதன்னு அதுக்கு ஆர்டர் போட்டே இருந்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் எல்லாம் தூக்கி கிழிச்சு போட்டு நீங்கள் எது சொல்கிறீங்களோ அதுக்கு நேர்மாறாக செய்யும். அதே லக்னத்தில் என்ன லக்னமாக இருந்தப்போ குருவுடன் சேர்ந்தோ இல்லை குருவுடைய பார்வைக்கு லக்னம் இருந்தாலோ இதெல்லாமே பாசிட்டிவிட்டியாக மாறும். இரண்டாம் இடத்தில் குரு இருந்தாலும் கொஞ்சம் தன்மையுள்ள குழந்தையாக அது மாறும். இதே லக்னத்தில் சனியுடன் ராகு இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அது செவ்வாய் வீடாக இருந்தால் நிச்சயமாக அந்த குழந்தை வந்து இன்னும் நெகட்டிவான விஷயங்கள் நிறையா அது பேசிக்காகவே இருக்கும். என்னங்க அப்படி சொல்கிறீங்க, பயமாக இருக்குங்க அப்படின்னா அதுக்கு பரிகாரம் இருக்குது. என்ன பரிகாரம்? சுயஜாதகம் இப்படி தான் இருக்குது அப்படின்னா அதை தெரிஞ்சிட்டோம்னா பிறந்த குழந்தையுடைய சுயஜாதகத்தில் லக்னத்தில் ராகு சனி செவ்வாயுடைய வீடு இதில் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம்? நேர்மறையான எண்ணங்கள் தான் பரிகாரம். நேர்மறையான எண்ணங்களுடன் நீங்கள் அணுகும் பொழுது அந்த குழந்தை வளர்ப்பில் நீங்கள் காட்டக்கூடிய அக்கறை, அக்கறைங்கிற பேரில் கடிவாளத்தை போட்டு வளர்த்தக்கூடாது. அதையும் புரிஞ்சு நீங்கள் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு விதிக்கிறீங்க, கயிறு கட்டி இழுக்கிறீங்க, அதோடைய வாழ்க்கையில் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலே அந்த குழந்தை உங்களை விட்டு வெகு தூரம் ஆப்போசிட்டாக போயிட்டுருக்குன்னு அர்த்தம். தட்டி கொடுத்து அரவணைத்து தோழமையுடன் அந்த குழந்தையை நீங்கள் பராமரிக்கணும். ராகு இருந்தால் இந்த மாதிரி பிடிவாதம், கொஞ்சம் அடாவடித்தனம், அடம் பிடிக்கிறது, முன்கோபம் இதெல்லாமே அதிகமாக இருக்கும். கேது இருந்தால் கொஞ்சம் சாதுவாக இருப்பாங்க, எதுலேயும் பற்றில்லாத இருப்பாங்க, உற்றார் உறவினர் தாய் தந்தைகிட்ட இருந்தே கொஞ்சம் விலகித்தான் இருப்பாங்க. அந்த குழந்தைகள் நீங்கள் வந்து அதிக நேரம் தூக்கி வச்சுருக்கிறதே அந்த குழந்தைகளுக்கு பிடிக்காது. ஆனால் ராகு இருக்கிற குழந்தைகள் எப்பொழுதுமே இடுப்பில் தூக்கி வச்சுட்டே இருக்கணும், அந்த குழந்தை கொண்டாடிக்கிட்டே இருக்கணும். அந்த குழந்தை தான் உலகத்தில் மிகச்சிறந்த குழந்தைன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். வேறு யாராவது அதே வயதுள்ள குழந்தைய அந்த குழந்தை முன்னாடி பாராட்டிட்டிங்கன்னா உங்களை உண்டு இல்லைன்னு அந்த குழந்தை பிடிவாதத்தில் அழுது அடம் பிடிச்சு அந்த வெறுப்பை கோபத்தை வேறு விதத்தில் வெளிப்படுத்தும். எதுக்குன்னே கோவப்படுறோன்னு தெரியலைங்க, எதுக்கு அடம் பிடிக்கிறானே தெரியல, எது கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான், ஆனால் அழுகிறான், கீழே விழுந்து பிறல்றான், நைட்டெல்லாம் தூங்காமல் போட்டு உருட்டிட்டு கிடக்குறான் அப்படின்லாம் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த குழந்தைகள்லாம் யாருன்னு அப்படின்னா லக்னத்தில் ராகுள்ள குழந்தைகள் தான். அப்பா அம்மாவா அவங்க யார் அப்படிங்கிற கேட்குற அளவுக்கு வீட்டில் அது பாட்டுக்கு விளையாண்டுருக்கும், அது பாட்டுக்கு ஓடிட்டு கிடக்கும், விளையாண்டுருக்கும், சாப்பிட்ருக்கும். சாப்பாட்டை ஊட்டி விட்டாலே அதுக்கு பிடிக்காது. இப்படியெல்லாம் ஒரு சின்ன குழந்தையிலேருந்து ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அந்த குழந்தைகள் பாருங்கள், லக்னத்தில் கேது இருக்கும், இல்லை லக்னத்தில் குரு இருக்கும். அப்போ ஞானகாரகன் கேது வந்து ஞானகாரகன், நேர்மறை எண்ணங்களை கொடுக்கக்கூடிய, ஞானத்தை கொடுக்கக்கூடிய. அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லேருந்து ஒரு குழந்தையை நம்ம அணுகும் பொழுது அவங்களோட வாழ்க்கை, பிற்காலம், எதிர்காலம், திருமணம் எல்லாத்துலேயுமே ஒரு பரிகாரமாகவே வாழ்க்கையை மாற்றணும். ஒரு கோயிலுக்கு போய் எண்ணெய் போட்டு விளக்கு போட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வர்றதெல்லாம் பரிகாரம் கிடையாது. ஜாதகத்தில் கிரகத்தினுடைய நிலை பொறுத்து நம்ம குணத்தை நம்ம மாற்றணும், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். இன்றைக்கி வண்டி வாகனத்தில் பார்த்து போங்க அப்படின்னா எனத்தை பார்த்து போகிறது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு வேகமாக போகக்கூடாது. இப்போ எதுக்கு சொல்கிறாங்க இந்த ராசிக்காரங்க வண்டி வாகனத்தில் இன்றைக்கி வந்து இப்படி போகணும் அப்படின்னா அதை கவனத்தில் கொள்ளணும். இல்லை நான் போவேன் பார்த்துக்கலாம் அப்படின்னா அப்புறம் போக வேண்டியதாக தான். முன்னெச்சரிக்கை செய்வது தான் ஜாதகம், ஜோதிடம், முன்னோர்கள் வைத்து வைத்த இந்த சாஸ்திர சம்பிரதாயமெல்லாம். இதெல்லாம் யாருங்க போய் இப்போ பார்க்குறா பிடிக்கிறா அப்படின்னா உங்களுக்கு தெரியறதில்ல.
ஒவ்வொரு கோடீஸ்வரனும் பணக்காரனும் நல்லா வாழ்கிறவங்களும் இந்த விஷயத்துக்குள்ளே தெளிவாக இருந்துட்டு தான் அவங்களோட வாழ்க்கையை முன்னெடுத்து வச்சு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க. எடுத்தவங்க கவுத்தவனெல்லாம் வந்து ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, திருமணம் நிச்சயம் பண்ண மாட்டாங்க. படிப்பு, வேலை, எதிர்காலம், தொழில், வாழ்க்கை எல்லாத்துக்குள்ளேயுமே இந்த கிரக அமைப்புகளை அவர்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அது என்ன சொல்லுதோ அதன்படி தான் செய்வாங்க. குடும்பத்துக்கு ஒரு குரு குரு இருப்பாங்க. அந்த குருவின் வாக்கை கேட்டு தான் அவங்க ஒரு செயல்படுவாங்க. அப்போ ஒவ்வொரு கிரக நிலைக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது, அதுக்கு ஒரு குணம் இருக்குது, அதுக்கு ஒரு வாழ்க்கையோட நெறிமுறைகள் இருக்குது. அதன்படி அதை பிடித்து நாம் முன்னேறி போயிட்டே இருக்கலாம். எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் அந்த கிரகத்தின் தன்மை அறிந்து நாம் நடந்து கொண்டால் நிச்சயமாக அது நம்மளுக்கு பாதகத்தை கொடுக்காது, சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது தான் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான உண்மை. அதனால் வரக்கூடிய காலகட்டங்களில் அவரவர்கள் சுய ஜாதகத்தில் எந்த நிலையிலையும் ராகு கேது இருந்தால் இதுதான் பரிகாரம்.